ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: சுங்கச்சாவடிகளில் விஐபிகளும் கட்டணம் செலுத்த வேண்டும், விரைவில் வெளியாகும் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சுங்கச்சாவடிகளில் விஐபி கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்டமிட்டுள்ளது. சுங்கச்சாவடிகளில் இனி வரும் காலங்களில் அனைவரும் கட்டணம் செலுத்தியே தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வகையில் விதிமுறைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தற்பொழுது இருக்கும் நடைமுறையின்படி சுங்கச்சாவடிகளில் பொதுவாக உயரதிகாரிகளின் வாகனங்களுக்கு பயனர் கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை செயலாளரின் தலைமையில் கடந்த வாரம் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த முன்மொழிவு வெளிப்பட்டது. மத்தியில் மீண்டும் புதிய அரசு அமைந்தவுடன் முதன்மையான நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்தினால் தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தை திருத்தம் கொண்டு வர வேண்டும். யார் யார் கட்டண சலுகைக்கு உரியவர்கள் என்ற தகவல்களுடன் பெரிய அறிவிப்பு பலகைகளை ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளின் இரு பக்கமும் வைப்பதால் மக்கள் பணம் வீணாகிறது என்று புகார்கள் எழுந்துள்ளன. இதனால் அரசு பணிகளில் உள்ள சில தரப்பினருக்கு அதிருப்தியும் எழுகிறது. இதற்கு காரணம் சுங்கச்சாவடிகளில் கட்டண தள்ளுபடிக்கு தகுதி பெறும் வாகனங்களுக்கு அரசாங்கம் ஏற்கனவே ஃபாஸ்டேக்களை வழங்கியுள்ளது. இந்நிலையில் சுங்கச்சாவடிகளில் விஐபி கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்டமிட்டுள்ளது. சுங்கச்சாவடிகளில் இனி வரும் காலங்களில் அனைவரும் கட்டணம் செலுத்தியே தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வகையில் விதிமுறைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தற்பொழுது இருக்கும் நடைமுறையின்படி சுங்கச்சாவடிகளில் பொதுவாக உயரதிகாரிகளின் வாகனங்களுக்கு பயனர் கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சரவை செயலாளரின் தலைமையில் கடந்த வாரம் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த முன்மொழிவு வெளிப்பட்டது. மேலும் மத்தியில் மீண்டும் புதிய அரசு அமைந்தவுடன் முதன்மையான நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்தினால் தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தை திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.